தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று தமிழக சுகாதாரத்துறை திடீரென்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மீது தமிழக சுகாதாரத்துறைக்கு, அதுவும் இந்த திமுக அரசாங்கத்துக்கு இவ்வளவு அக்கறையா அப்படின்னு நாம யோசிச்சா அதற்கு பின்னாலதான் திமுகவினுடைய ஒரு சதி திட்டம் இருக்கிறது. திமுகவினுடைய ஆம்புலன்ஸ் திட்டம். ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுக்கிட்டு எதிர்கட்சியின் பிரச்சாரங்களை எப்படி முடக்குவது, அதிமுகவோட பிரச்சாரத்தை எப்படி கெடுக்கிறது, இதற்காக திமுக காரெல்லாம் ரூம் போட்டு யோசிச்சு ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்கான். அதுதான் ஆம்புலன்ஸ் திட்டம். இந்த ஆம்புலன்ஸ் திட்டத்தை பத்தி தான் இந்த பதிவு முழுக்க பார்க்க போகிறோம். அதே போல அதிமுகவினர் உண்மையிலேயே ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்தினாங்களா, இதன் பின்னணி என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆம்புலன்ஸை வைத்து என்னுடைய பிரச்சாரத்தை திமுகவினர் வேணும்னே கெடுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதை பற்றி தெளிவா நாம பார்க்க போகிறோம். திமுக அதிமுக இதுல யார் மீது உண்மையிலேயே தவறு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். முதல்ல சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். திருச்சி மாவட்டம் துறையூர்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய துவங்கிவிட்டார். ஆரம்பத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வது திமுகவுக்கு பிடிக்கல. என்னடா அது, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இவர் இப்பவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாரு, அப்ப அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய திட்டம் என்ன, தேர்தல் நெருங்கும் நேரத்துல இவர் என்ன பண்ணுவாரு? பொதுவா எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய அந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்புதான் பிரச்சாரத்தையே துவங்குவாங்க. ஆனா இவர் இப்பவே துவங்கிட்டாரே, அப்ப தேர்தல் நேரத்துல இவர் என்ன செய்ய போறாரு, இவரோட திட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து திமுகவுக்கு இருக்கு. அந்த இடத்துல திமுகவினர் ஒரு கேள்வி எழுப்புறான். அப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏ வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரோ அப்படின்னு அவன் யோசிக்கிறான். சரி, இப்ப இந்த பிரச்சாரத்தை எப்படி கெடுக்கிறது அப்படின்னு திமுக காரன் யோசிச்சு இந்த ஆம்புலன்ஸை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கும் இல்லைங்க ஒரு ஒரு இருபது நிமிடங்களுக்கும் அடுத்தடுத்த ஆம்புலன்ஸை அந்த பிரச்சார கூட்டம் வழியா அனுப்புறாங்க. இந்த ஆம்புலன்ஸை அனுப்புறவங்க யாருன்னே தெரியல, சரிங்களா? ஆனா திமுக சதி அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. பொதுவா வந்து இப்ப ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டமோ அல்லது வேற ஏதோ சங்கங்களோட பொதுக்கூட்டமோ கோவில் திருவிழாக்களோ நடக்குது அப்படின்னா எப்பவாவது ஒரு ஆம்புலன்ஸ் வரும், அந்த ஆம்புலன்ஸுக்கு மக்கள் வழி விடுவாங்க. ஆனா அதிமுகவினுடைய இந்த பிரச்சாரத்தின் போது மட்டும் ஒரு ஒரு இருபதுல இருந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் இந்த வழியா போகுது, ஒரு ஆம்புலன்ஸ் இந்த வழியா வந்துகிட்டே இருக்கு. தொடர்ச்சியாக அந்த பிரச்சார கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது மட்டும் அதிக அளவு ஆம்புலன்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
என்னடா அது எவ்வளவு ஆம்புலன்ஸ் ஏன் வருது அப்படின்னு அதிமுகவினர் யோசிக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இது வந்து திமுக காரன் ஏதோ திட்டம் போட்டு இந்த ஆம்புலன்ஸை வந்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அனுப்புறான். சரி, இப்ப இந்த ஆம்புலன்ஸ் வர்றதுனால கூட்டம் கெட்டு போகுமா அப்படின்னு பார்த்தா உண்மை அதுதான், கெட்டு போகும். எப்படி அப்படின்னா, இப்ப ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களோட சிந்தனை வந்து மாறும். அங்க பேசுறவங்க பேச்சை வந்து தொண்டர்கள் கவனிக்க மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு, அவர் வந்து திமுகவினுடைய ஊழல்கள் குறித்து ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் எடுத்து பேசும் பொழுது இப்ப ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களின் கவனம் அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட தான் போகும். ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும், அப்புறம் மேடையில இருக்கவங்களோட கவனமும் ஆம்புலன்ஸ் பக்கம் தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த பிரச்சார கூட்டத்துல கவனம் என்பது சிதறும். சோ இதை வைத்துதான் இந்த கூட்டத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக, பிரச்சார கூட்டத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக திமுக திட்டம் போட்டு வரிசையா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு ஆம்புலன்ஸை ஒரு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு தடவை அனுப்பிட்டே இருக்காங்க. இதனாலதான் கடுப்பாகி போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்புறம் அவங்களுக்கும் உளவுத்துறை டீம்லாம் இருக்கு இல்லையா கட்சியில, அதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோ திமுக காரன் தான் வந்து நோயாளிகளே இல்லாத ஒரு எம்டி ஆம்புலன்ஸை அனுப்புறான். பொதுவா வந்து ஆம்புலன்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போறாங்க அப்படின்னா நோயாளிகள் அதுல இருப்பாங்க. ஆனா இப்ப இந்த கூட்டத்துல வர்ற எந்த ஆம்புலன்ஸ்லயும் பாத்தீங்கன்னா நோயாளிகளே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா இப்பதான் நோயாளிகளை ஏத்துறதுக்காக போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டிரைவர் சொல்றாரு, ஆம்புலன்ஸ் டிரைவர். வர்ற அத்தனை ஆம்புலன்ஸ் டிரைவரும் இதே பதில தான் சொல்றாங்க. எங்கடா ஆம்புலன்ஸ்ல நோயாளி அப்படின்னு கேட்டா நோயாளிகளை இப்பதான் ஏத்த போறோம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படின்னு ஒரு ஒரு காரணம் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுகவோட சதி வேலை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இதற்கு முன்னால அந்த இதுக்கு முன்னால வந்து வேற ஒரு ஊர்ல கூட்டம் நடந்தப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வந்து கடுமையா தாக்கி பேசினாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த முறை வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. ஆக்சுவலா தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கொலை முயற்சி அளவுக்குலாம் கிடையாது, சும்மா மிரட்டி விட்டுருப்பாங்க. அதை வந்து இவங்க தாக்குதல் இருப்பாங்க. உடனே அந்த ஓட்டுநரும் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டாரு. இதை சக அப்புறம் என்ன, திமுக ரெடி பண்ண ஆள் தானே. அதுவும் வந்து இந்த ஆம்புலன்ஸை வந்து மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் தான் வந்து அனுப்பிவிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த துறையூர் கூட்டத்துக்கு முன்னால மண்ணச்சநல்லூர்ல பிரச்சாரம் நடக்கும் பொழுது எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையா அந்த எம்எல்ஏவை சாடி பேசியிருந்தாரு. இதனால அடுத்த முறை துறையூர்ல தானே பிரச்சாரம் பண்ணணும், அதனால வந்து இந்த ஆம்புலன்ஸ் அனுப்பி அதன் மூலமாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார் எம்எல்ஏ கதிரவன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அப்புறம் அவர் எல்லாம் திமுக எம்எல்ஏ தானே. ஸோ இவர்களுடைய திட்டம் வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் இவர் பிரச்சாரத்துக்கு போறாரோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்தெந்த தொகுதிக்கெல்லாம் போறாரோ அந்த கரெக்டா அவருடைய பிரச்சார நேரத்துல மட்டும் ஆம்புலன்ஸ்கள் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும். நீங்க வேணா அடுத்த முறையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த இந்த தொண்டர்களினுடைய அந்த கோபம், அந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டுறது, ஆம்புலன்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி செய்யும் பொழுது அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டு பாருங்க அதிமுகவினர் அராஜகம் அப்படின்னு உடனே பேச ஆரம்பிச்சிடுறாங்க மீடியாக்கள். அப்புறம் இந்த மீடியாக்கள் திமுகவினுடைய எலும்பு துண்டுக்கு வேலை செய்யக்கூடிய மீடியாக்கள் தானே, அதன்படி ஒரு ஒரு மீடியாவும் அதை அப்படியே எடுத்து பப்ளிஷ் பண்றது. சோ இதுதான் நடந்திருக்கு. அப்போ எதிர்கட்சியான அதிமுகவினுடைய பிரச்சாரத்தை கெடுக்கும் விதமாகத்தான் இவங்க வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மேல நல்ல எண்ணம் கொண்டவர்கள் போல நாங்க பத்தாண்டு ஜெயில தூக்கி போட்டுருவோம், வழக்கு பதிவு செய்வோம், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மேல தாக்குதல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு ஏதோ அக்கறை இருக்கு இருப்பது போல இந்த சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த சுகாதாரத்துறை அறிவிப்புக்கு பின்னால திமுக இருக்கிறது, மா சுப்பிரமணியன் இருக்கிறார். சரி, இப்ப இந்த அளவுக்கு இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மேல இவங்களுக்கு அக்கறை அப்படின்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்தினவங்களுக்கு பத்தாண்டுகள் வரைக்கும் ஜெயில போடுவோம் அப்படின்னா, அப்போ இதற்கு முன்னால கிட்னி திருட்டு புகார் வந்ததே எம்எல்ஏ கதிரவனோட ஹாஸ்பிட்டல்ல, அப்ப கிட்னி திருடினவங்களுக்கு எவ்வளவு தண்டனை, எத்தனை வருஷம் தண்டனை கொடுப்பீங்க? ஒரு நான் ஆறு ஐந்தாறு காவலர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அப்பாவி அடிச்சு கொன்னாங்களே, அவங்களுக்கு எத்தனை வருஷம் தண்டனை கொடுக்க போறீங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சி நாற்பது பேர் செத்தாங்களே, அதுல கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் அவங்களுக்கு உடந்தை உடந்தையாக இருந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இவங்களெல்லாம் வந்து ஜெயில பிடிச்சு போடுவீங்களா? எத்தனை வருஷம் தண்டனை வாங்கி கொடுப்பீங்க? இதே தமிழ்நாட்டுல எத்தனை இடங்கள்ல திமுகவினர் அராஜகம் லோக்கல்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கள எத்தனை பேர் மீது நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்க? எத்தனை திமுகவினர் மீது இந்த நான்கு ஆண்டுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பொதுமக்களை மிரட்டினது, அறிவாளை வச்சு மிரட்டினது, கத்தியை வச்சு மிரட்டினது, இப்படி திமுகவினர் மீது எத்தனை வழக்குகள் பதியப்பட்டிருக்கு? அவங்க எல்லாருக்கும் முறைப்படி தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்களா? மன்னிக்கணும், சட்டப்படி. சோ சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்களா? இதை வந்து திமுக அரசு சரியா செஞ்சுதா? கள்ள சாராயம் காய்ச்சி பல உயிர்களை கொன்னவன் அவனுக்கு வந்து நாங்க இத்தனை வருஷம் ஜெயில தூக்கி போடுவோம் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இந்த திமுக வாயே திறக்கல. இப்ப வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினவனா இருக்கட்டும், இல்ல இன்னும் கடுமையான குற்றங்களை செய்தவர்கள், இவங்களெல்லாம் வந்து நாங்க கடுமையா தண்டிப்போம் அப்படின்னு திமுக வாயை திறந்து சொன்னதே கிடையாது. அப்ப இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா திமுகவினுடைய ஆம்புலன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப திமுகவினர் ஏற்பாடு செய்த ஆம்புலன்ஸ், ஏன்னா இப்ப இவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அதுவும் சுகாதாரத்துறையெல்லாம் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர் சொன்னா எல்லா ஆம்புலன்ஸ் ஓட்டுநரும் கேட்டுதான் ஆகணும். அப்ப ஆளுங்கட்சியான திமுக சொல்லும் பொழுது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் என்ன பண்ணுவான்? திமுக காரங்க காசு கொடுக்குறாங்களா, சரி வாங்கிட்டு அப்படியே ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு அதிமுக பிரச்சார கூட்டத்து பக்கம் போயிடுவோம். அங்க அதன் மூலமாக அவங்க கோவப்படுவாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு அதை அப்படியே நம்ம அவங்க பேசுறது, அவங்க சண்டை போடுறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து மீடியால போட்டு அதிமுக பேரை கெடுத்துருவோம். ஸோ இதை வந்து திமுக பாருங்க, ஒரு தேர்தலுக்காக திமுக எப்படியெல்லாம் வந்து கேவலமான வேலையை செய்யறாங்க அப்படின்னு. இதே மாதிரி திமுக கூட்டத்திலேயே ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எத்தனை இடத்துல திமுகவினர் வந்து ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருக்குறாங்க? எத்தனை இடங்கள்ல சாலைகளை ஆக்கிரமித்து திமுகவினர் பேனர் வச்சிருக்காங்க. திமுகவினர் வச்ச பேனர்லால பேனரால ஆக்சிடென்ட் ஆகி அந்த பேனர் கீழே விழுந்து ஒரு பொண்ணு செத்து போச்சு சில ஆண்டுகளுக்கு முன்பு. எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு.
சாலைகள்ல வந்து அதுவும் வந்து தார் சாலைகள்ல குழி தோண்டி கொடி நடுறாங்க, பேனர் வைக்கிறாங்க. இதற்கான இது இதெல்லாம் வந்து குற்றங்கள் இல்லையா? பொது சொத்தை பொது சொத்தை வந்து சேதப்படுத்துறது திமுக இவங்களுடைய கட்சி மீட்டிங்ல. அப்ப இதெல்லாம் வந்து குற்றங்கள் இல்லையா? சோ ஆம்புலன்ஸ் மூலமாக அதிமுகவை இவங்க எதுக்குறாங்க. சோ அந்த பிரச்சாரத்தை கெடுக்கணும் அப்படிங்கிறது திமுகவினுடைய ஒரு எண்ணம். ஏன்னா இவர் இப்பவே பிரச்சாரத்தை துவங்கிட்டாரு, இவருக்கு வந்து மக்களோட ஆதரவு அதிகமா இருக்கு. முன்பு இருந்ததை காட்டிலும், முன்பு முதலமைச்சரா இருந்ததை விட இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு ஒரு தொகுதியிலையும் ஆதரவு பெருகி இருக்கு. அவரோட பிரச்சார கூட்டத்தின் பொழுது அதிகமாக பெண்கள் வராங்க, அதிகமாக இளைஞர்கள் வராங்க. சோ ஒவ்வொரு தொகுதியிலும் அவருக்கு ஆதரவு பெருக பெருக திமுகவுக்கு அதை பார்க்கும்பொழுது பொறுக்கலை. சரி, எப்படிரா வந்து அதிமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகல ஃபியூஸ் போன பல்புலாம் நிறைய இருக்கும். இந்த சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூஸ் போன பல்பு இருக்கும். அதெல்லாம் ஒண்ணு ஒன்னா திமுகவுல சேர்க்க வேண்டியது. பாருங்க, இவர் முன்னாள் எம்எல்ஏ வந்து விட்டார், முன்னாள் அமைச்சர் அதிமுகல சேர்ந்துட்டாரு, முன்னாள் கவுன்சிலர் திமுகல சேர்ந்துட்டார், மன்னிக்கணும். சோ முன்னாள் அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் அதிமுக அமைச்சர், முன்னாள் அதிமுக கவுன்சிலரு, முன்னாள் அதிமுக மாவட்ட செயலாளர், இவங்கெல்லாம் திமுகவுல சேர்ந்துட்டாங்க, அதிமுகவே எங்க கட்சியில வந்து சேருது அப்படின்னு ஒரு பில்டப்பை வேற ஒரு பக்கம் காட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? அதுவும் வந்து பாருங்களேன், அந்த ஆம்புலன்ஸை வைத்து எப்படி வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை கிரியேட் பண்றாங்க திமுகவினர். சோ இதுதான் திமுக. சோ தங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறிபோக கூடாது, தாங்கள் வாழணும் அப்படின்னா இவங்க எப்படிப்பட்ட நாடகத்தை வேண்டுமானாலும் திமுகவினர் செய்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலேயே திமுகவினருக்கு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மேலலாம் வந்து அக்கறை கிடையாது. அப்படி அக்கறை இருந்தா அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு சம்பள உயர்வு கொடுங்க, நல்ல சம்பளமா போட்டு கொடுங்க. அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. சோ மக்கள் மீது இவங்களுக்கு அக்கறை எல்லாம் கிடையாது, எல்லாமே அரசியல் தான். இதை மக்கள் உணர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிச்சா நல்லா இருக்கும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.